வினாத்தாள் திருத்தும் பொழுது இப்படியா? டீச்சரின் shock Insta reels. Facebook, Twitter போன்ற சமூக வலைதளங்களில் மும்முரமாக கருத்துகள் மற்றும் புகைப்படங்களை பதிவிட்ட காலம் மாறி இப்பொழுது பலரும் ரீல்ஸ் வெளியிடுவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். தங்களது அன்றாட நடவடிக்கைகளை ரீல்ஸாக வெளியிடுவதை ஒரு வேலையாகவே இன்று பலரும் செய்து வருகின்றனர். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில் ரீல்ஸ் வெளியிடுவதை தாண்டி எக்ஸ் வலைதளம் மற்றும் யூடியூப் போன்றவற்றிலும் ரீல்ஸ் வெளியிட்டு தங்களை சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக வைத்துக் கொள்கின்றன. அந்த வகையில் பீகாரில் பேராசிரியை ஒருவர் வெளியிட்ட ரீல்ஸ் அந்த மாநிலத்தில் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பாடலிபுத்ரா பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி வரும் பேராசிரியை ஒருவர் மாணவ மாணவிகளின் விடைத்தாளை திருத்தும் பொழுது ரீல்ஸ் வெளியிட்டுள்ளார். கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு மாணவ மாணவிகள் எழுதிய பதிலை மேலோட்டமாக கூட படித்து பார்க்காமல் அவற்றுக்கு மதிப்பெண் வழங்கும் காட்சி அந்த வீடியோவில் பதிவாகியுள்ளது. ஒரு மாணவரோ மாணவியோ பல நாட்கள் படித்து மூன்று மணி நேரம் எழுதிய தேர்வுத்தாளை வெறும் முப்பது நொடிகளில் திருத்தி முடிப்பது அநியாயம் என்று பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மாணவ மாணவிகளின் உழைப்பை அந்த பேராசிரியை கொச்சைப்படுத்தி விட்டதாக பலரும் கண்டனங்களை தெரிவித்து வந்த நிலையில் அதே பேராசிரியை முன்னொரு முறையும் இதே போன்று விடைத்தாளை திருத்தும் பணியின் பொழுது ரீல்ஸ் வெளியிட்ட காட்சியும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. கல்வித்துறை அதிகாரிகள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளனர். அதன்படி ரீல்ஸ் வெளியிட்ட பேராசிரியை மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் இதுவரை அவரது பெயர் வெளியிடப்படவில்லை.